ஏய் பார்த்து போ போ. இந்த நாலாவது மாடி வரைக்கும் இது இருக்கு, அது மூணாவது மாடி வரைக்கும் தான் இருக்குது. ம் நீங்கள் இந்த ஃப்ளோர்?
Fourth floor.
ம் செகண்ட் ஒன்று இருமா போகணும்.
ரெண்டு தான் போயிட்டேன். இப்போதான் ஏறி ஆல்ரெடி. இப்போதான் ஏழு முப்பத்தஞ்சு. இந்த கடைக்கு தான் ஏறிக்கு.
என்ன பயம் இங்கே எங்கடா ஒருத்தர் இங்க ஆனா? சரி பாரு,
இந்த டைம் எப்படி எடுக்கலாம்?
இந்த டைம் எப்படி லைனு அதிகமாக விரும்புவார் பாரு. செலக்ட் பண்ணு.
இரு பார்க்கலாம். அவன் கலருக்கு நல்லா காமிக்கணும்.
ஏன் லூஸு உங்கள் அண்ணன் செலக்ட் பண்ணுறதுன்னு ரொம்ப பயப்படுறேன்.
நீலாம் எப்படி வேணாலும் போட்டுக்க.
அதுக்கு நான் இந்த மாதிரி வேணால் எடுத்து கொடு. ஏன்னா நான் அடு நானும் இந்த மாதிரி தானே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இப்போ தீபாவளிக்கு எடுத்தது.
பூ போட்டிருக்கு
அவங்க அண்ணன் விரும்ப மாட்டார் கண்டிப்பாக. நீ அவர்கிட்ட இந்த மாதிரி கூட கூட ஏற்றுக்குவாரே தவிர அது விரும்ப மாட்டார் அந்த அளவுக்கு.
நானூத்தி இருபது ரூபா. ஆனா
இங்கே பாரு, மினிமம் ஸ்டார்டிங்கே இந்த ப்ரைஸ் தான். ம் இந்த டாப்பில் இருக்க ப்ளூவா?
தெரியும், ஆனா கலர் பார்க்கலாமே. ஆ அந்த ப்ளூ.
ஒயிட்டு அதாங்க, அந்த ப்ளூ வேணுமா?
ஆ
ஆ ஏய் இது ரொம்ப டீசெண்டாக இருக்குண்டி. உங்கள் அண்ணன் இந்த மாதிரி விரும்ப மாட்டார். டீசென்சி அதில் அதிகம்.
இது நல்லா இருக்கும்.
சரியா?
முடியலன்னா இது எடுத்து நல்லா இருக்காது. பிராண்டட் ஐட்டம் தானே.
பிராண்டடு தலைவரே, அவர் வேலைக்கு போகிறது என்னமோ சாதாரண வேலைக்கு தான்.
அப்படி இல்லை, எது போனால் நான் போகிறது இல்லை.
ஆஹா, இது அவர் எடுத்தாருன்னா தேவைங்கும் போது தான் யூஸ் பண்ணுவார்.
இது நல்லா இருக்குமா?
அந்த அளவுக்கு ரேர் தான்.
அப்படி
அப்படி இல்லை, நம்ம பார்த்து
இதை எடுத்துக்கிட்டு இதே ஃபைனல் பண்ணிடலாமா?
ஆ இது ஓகே ஓகே. பேண்ட் எடுத்துக்கலாம்.
ம் இது ஒயிட்டு வேணாம்ப்பா,
ஒயிட் கலர் இருக்குமா பேண்ட்டு?
ஒயிட் ஸ்டாண்டர்ட் நல்லா இருக்கும்.
சாண்டிலு அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சரி.
ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஒயிட்
விட்டு வச்சிருக்கலாம் பாரு, சந்துக்குள்ள உள்ள விட்டு வச்சிருக்கேன். உள்ள
நீ அதில் எடுப்பியா?
எனக்கா? எனக்கு சில சமயம் நான் அதில் தான் எடுத்திருக்கிறேன். போ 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 மாமா பேண்ட் எடுக்கலாம் போ. முப்பத்தெட்டு
அந்த கலர்.
சார் இருக்கும். ம்
ஆ ஓகே, நல்லா இருக்கா இது?
ப்ரைஸ்
எதுக்கு இந்த கலர் நல்லா இருக்குமாங்க?
ம் பக்கா டி நல்ல டீசென்ஸாகவும் இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
அதை விட இது நல்ல பக்கா மேட்சிங்.
ம்
டேய் அங்கே உட்கார்றா தங்கம், அடி வாங்க போகிற அப்பாட்ட. ஏன் இப்படி நவுந்து நவுந்து வந்துட்டு இருக்க?
பாப்போம்.
ஏன்டா இரு, அவனை கேட்கலாம், அவன் மாப்பிள்ள தானே அவனுக்கு.
இது நல்லா இருக்குப்பா. சூப்பர்.
இனி மாமாக்கு இது பிடிச்சிருக்கா? மாமாக்கு ஓகேவா? அவன் ரியாக்ஷன்லாம் கொடுக்க மாட்டேன் வா.
அண்ணா இது ஓகேங்க.
ஆனால் இது பில் பில்லிங் கொடுக்கணும்.
உனக்கு ஓகே தானே கிரிஜா இது?
ஆ ஓகே ஓகே, அந்த இதுக்கு மேட்ச் ஆனா போதும்.
ஆ உனக்கு என்ன தெரியுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, உனக்கு பிடிச்சிருக்கா அதான் பார்க்கணும்.
எனக்கு என்ன தெரியும்
நல்லா இருக்குது, டிஃப்ரென்ஸாக இருக்குது.
ஆனா கலர் எடுத்துட்டேன்னு தெரியல. சரி வாங்க,
ஆமாம், கலரை பார்க்கலாவா?
இங்க இருந்தா போமா?
இங்கே இருந்தா இங்கே
மேல வருது.
மேலதான் வருது, யார் இல்லைன்னா.
ஏய்
ஏய் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் அது பயப்பட வேண்டியதில்லை, அதுவாக நிற்கும். இடையில கை விட்டாலும் நின்றுக்கும். சரியா? பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து மெட்டி தானா? சரி, முதல்ல என்ன ரேட்டு வருதுன்னு கேட்டுக்கோ. சரியா? கேட்டுட்டு எடுக்கலாம். ஆ என்னது
கால் நினைச்சா எனக்கே டென்ஷன் ஆகுது.
காலை நினைச்சாவா? ஏன்டி
இது பெரிய காலா இருக்கு, உள்ள ஒண்ணுமே போக மாட்டேங்குது.
ரொம்ப பெரிய காலா இருக்குங்கிறியா?
ஆமா,
அப்புறம் என் காலால என்னத்த சொல்றது? இந்த என் காலெல்லாம் பாரு, இந்த உன் காலை பாரு,
உன் காலை பெருசா இருந்தா
குட்டையா கட்டையா? அடி பாவி. எது இதுலையா? இதுலையா? ம் இந்த மாதிரி பிளைனாக இருந்தால் ஓகேவா, இல்லை மேலே வேறு ஏதாவது வச்ச மாதிரி வேணுமா?
இதெல்லாம் பார்க்கணும்,
வச்ச மாதிரி இருக்கு.
யோசிச்சு பார்க்கலாம்.
ஆனா கொஞ்ச நாள்ல போயிடும்.
அது போகாது, அழுக்கெல்லாம் அது மேல போய் பட்டு லைட்டா ஃபேட் ஆகும்.
அது நல்லா இருக்குப்பா டிசைனோட.
அது பாலிஷ் பண்ணீங்கன்னா போயிடும்.
பிளைன் இந்த மாதிரி எடுக்கிறத விட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். ம் சரிப்பா.
இது நல்லா இருக்கு, வேற இதுல பார்க்கலாமா?
ஆ
என்ன எல்லாமே
சரி, இது
இது இருக்கட்டும், வேற இதுல
நீங்களும் அந்த மாதிரி போடுவீங்க.
என்ன ரோசம் மட்டும் வந்துடுது அடித்ததுக்கு. ஏண்டா ரோசம் மட்டும் வந்துடுது? அம்மா தலையாட்டுறது. ஆமாம், மெட்டி அதில் முந்நூற்றி சில்லறைக்கு எல்லாம் கழிச்சு நானூறுரூவா, நானூற்றி அறுபது ரூபா, நானூறுரூவா ரவுண்டாக.
அதுல கழிச்சிட்டேன் எடுத்துக்கிட்டோம்னா மீதி நாலாயிரம்.
ம் ரேட்டு பரவாயில்ல தான்.
பரவாயில்ல. ரிப்போர்ட் கையில வச்சிருக்கேன்.
அடிபட்டுச்சுன்னா நீ தாண்டா பார்த்து நடக்கணும்.
சரி, நீங்க கையை பிடிங்க.
சரி, நான் கை பிடிச்சிரு. வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ளே ஓப்பன் பண்ணுவோம்.
என் போன்ல தானே எடுத்தீங்க?
உன் ஃபோனு அது காலையில் நான் மெட்டி புதுசாக வாங்கினது. இது இப்போ ஓப்பன் பண்ணுறதாட்டி செம சிரமம். ரெண்டாவது மெட்டி இது. நான் ரெண்டாவது டைம், மொதல் டைம் நான் வாங்கி கொடுத்தேன், ரெண்டாவது நீயே இப்போ வாங்கிட்டேன்.
மெட்டியே நான் ஒன்று போகுது.
நானே போட்டுக்கட்டுமா?
இரு இரு.
இல்லை, நீங்கள் போடுற மாடுலேஷனே சரியில்லை. அது பிடிங்க, நானே போட்டுக்கிறேன்.
இரு இரு, நான் போடுறேன் நான் போடுறேன். இப்போ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். மெட்டி போட்டே பழக்கம் இல்லையே, இப்போதானே போடுறேன்.
இல்லை, நீங்கள் பிடிங்க, விரல உடச்சிருவீங்க, பிடிங்க.
இரு இரு, போயிடுச்சு போயிடுச்சு இரு. எப்படி உன் காலுக்கு இது செட் ஆகும்னு நீ நினச்ச?
கட.
இந்தா, அங்கே போடும்போது லூஸாக தானே இருந்துச்சு.
அது இன்னொரு மெட்டி லூஸ் இருந்துச்சு.
கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி கூட எடுத்துருக்கலாம்.
உள்ளே போயிடுச்சுன்னா லூஸ் ஆகிக்கும்.
உன் கால் எட்ஜிலேயே தான் நிற்கிது மெட்டி.
போதுமாங்க சார்? இப்போ கரெக்டாக இருக்கு எனக்கு.
நான் போடுற மாதிரி இல்லையே.